அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் கடன் ஏழ்மை நீங்கி அரசனை வாழக்கூடிய அளவிற்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பாக 17/11/2025 தேதி முதல் சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு வக்ரகதியிலும், சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரித்தன. தற்போது சனி பகவான் கும்பராசி வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாளிலேயே சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ர நிவர்த்தியாகிறார். உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய இந்த நேரம் பொருளாதார பற்றாக்குறை அகலக்கூடிய ஒரு தருணம் என்றாலும் கூட மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. குறிப்பா உடன்பிறப்புகள் வழியில் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பாக பிரிவினைகள் முடிவதற்கு வந்துங்க. அதே போல் சொத்துக்கள் பிரிக்கப்படாமலேயே இருக்கும். பழைய வழக்குகள் முடிவுக்கு வந்தாலும் புதிய வழக்குகள் வர வாய்ப்புகள் உண்டுங்க. வீண் பழிக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமாக அமைகிறது இத்தருணங்கள்ல. மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்தவரை தனுசு ராசினியர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பது உடல் ஆரோக்கிய குறைவையும் அலைச்சலையும் எடுத்து காட்டுதுங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு உடனுக்குடன் சமாதானம் ஏற்பட இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளும் கவலை அளிக்குங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் உத்தியோகத்தில் உள்ள பிள்ளை அல்லது பெண் ஒருவருடைய சொந்த பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். வருமானத்தை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய திறமையில் இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு நாட்களாக இந்த முயற்சிகளுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகியோருக்கு உதவுவதற்காக ஜாமீன் கையெழுத்து போடுவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இல்லாவிடில் தேவையற்ற பிரச்சனைகள்ல சிக்கிக்கொண்டு அவற்றிலிருந்து விடுபட பாடுபட வேண்டியிருக்குங்க. வாழ்க்கையில் ஏற்படும் ஆபத்தான இத்தகைய தருணங்கள் நவகிரகங்கள் நம்மை வழிகாட்டும் ஜாக்கிரதையாக நடத்தி செல்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய மூவரும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் உத்தியோகத்துறையினருக்கு பல நன்மைகள் ஏற்பட இருக்கு. அஷ்டம குருவினால் வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பும் பொறுப்புகளும் கடினமாக இருப்பினும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் ஆதரவும் உங்களுக்கு மன நிறைவை அளிக்கும் விதமா அமைய இருக்குதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தனுசு ராசினியர்கள் வேலை இல்லாத அன்பர்களுக்கு மனதிற்கு உகந்த நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. ஒரு சிலருக்கு இடமாற்றத்துடன் பதவி உயர்வும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வேலை நிமித்தம் காரணமாக இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்விரு துறைகளிலும் ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் உதவிகரமாக சஞ்சரிப்பதால் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு வரவேற்பை எதிர்பார்க்கலாங்க. நிதி நிறுவனங்கள் உதவுங்க. புதிய கிளைகள் திறப்பதற்கு ஏற்றவாறு கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்ந்துங்க. புதிய முதலீடுகள்ல எந்தவித தயக்கமும் இன்றி இறங்கலாம், லாபம் கிடைக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாட்டின் பிரபல வர்த்தக நிறுவனங்களிடம் லாபகரமான ஆர்டர்கள் கிடைக்க பெற இருக்கீங்க. இதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இருவரும் அனுகூலமாக இருப்பதால் கலைத்துறையினருக்கு நல்ல யோக பலன்கள் காத்திருக்குதுங்க. லாபகரமான பல வாய்ப்புகள் முயற்சியின்றி உங்களை தேடி வர இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சிறந்த சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு நடைபெறும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. வருமானம் செல்வாக்கும் அதிகரிக்க இருக்கு. புகழ் ஓங்குங்க. சங்கீத சபாக்களில் ஆதரவு பெருக இருக்கு. கர்நாடக சங்கீதம், பரதநாட்டியம் ஆகிய கலைஞர்கள் அதிக லாபம் பெற இருக்கீங்க.
பரதநாட்டிய கலைஞர்களுக்கு புதிய பள்ளிகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தனது பிடியில் வைத்து கொண்டுள்ள சுக்கிரனும் அவருக்கு துணை நிற்குங்க. மற்ற கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருகிறாங்க. இத்தருணம் காலகட்டம் முழுவதுமே கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். சில அரசியல் கட்சிகளுடன் கூட்டு சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அரசியலில் வெற்றி பெற ஜனன கால ஜாதகத்தில் சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய மூவரும் பலமாக இருக்க வேண்டும் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இந்த ராசியினருக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் பரிபூரண ஆதரவு இருக்குதுங்க. முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். மக்களிடையே செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யா காரகர் என சொல்லக்கூடிய கல்வித்துறையுடன் இணைந்துள்ள மற்ற கிரகங்கள் சுபபலம் பெற்று தோஷமின்றி சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவது நிச்சயங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல் பிரபல கல்லூரியில் இடம் கிடைக்கும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் உயர்கல்விக்கு நிதியுதவியும் கிடைக்க இருக்கு. கிரகநிலைகளின் அடிப்படையில் இக்காலகட்டம் முழுவதுமே மாணவ மாணவியருக்கு ஒரு அரிய சந்தர்ப்பமாகும். இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் தாங்க இருக்கு. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாயும் விவசாயத்துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்குங்க. வயல்கள் செழித்து வளரும். விவசாயத்துறைக்கு அவசியமான அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. வயல் பணிகள் செழுமை மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்குங்க. அதே போல் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது அவசியங்க. தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்களின் நலன்களுக்கு ஆதரவாக நிற்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருகிறாருங்க. அதனால் இத்தருணங்கள்ல பெண்மணிகளுக்கு நினைத்தவைகள் அனைத்தும் நடந்தேறக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கி யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடம் குரு சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக அவசியங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல பகல் உணவு மட்டும் அருந்து இரவில் பால் பழம் மட்டும் அருந்தி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.